ஜெபம் பண்ணினேன். அதற்கு அடுத்த வாரத்தில் நான் கடையில் ஜூஸ் போட்டு கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு பாஸ்டர் ஊழியக்காரர் வந்து ஜூஸ் கேட்டார். நான் போட்டு கொடுத்தேன். அவர் ஜூஸ் குடித்து கொண்டே என் முதலாளியிடம் நான் ஜெபத்தில் புற்றுநோய் இன்னும் இரு அநேக நோய்களை ஜெபம் பண்ணும்போது குணமாகும் என்று சொல்லிவிட்டு அப்பக்கத்தில் ஒரு வேலை பார்த்து விட்டு வருகிறேன் என்று சொன்னார். சரி, போயிட்டு பார்த்துட்டு மறக்காமல் வர வேண்டும் என்று சொன்னார். பாருங்க சகோதர சகோதரிகளே, அந்த பாஸ்டர் ஊழியக்காரர் யார் என்று எனக்கு தெரியாது. அவரை ஏசப்பா கட்டளையிட்டு தூதராக வந்தார். அந்த பாஸ்டர் ஊழியக்காரர் அவர் வேலை முடித்துவிட்டு கடைக்கு வந்தார். என் முதலாளி பக்கத்தில் ஒரு சகோதரிக்கு புற்றுநோய் இருக்கிறது, அவர்களை பார்க்கலாமா என்று கேட்டார். சரி பார்க்கலாம் என்று சொன்னார். பாஸ்டர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதரியின் கணவரை வரவழைத்தோம். அவருக்கு என் முதலாளி இந்த பாஸ்டர் ஜெபத்தில் புற்றுநோய் குணமாகும் என்று சொன்னார். சரி பார்க்கலாம் என்று அவரும் சொன்னார். அந்த பாஸ்டர் போய் அந்த சகோதரியை பார்த்த பொழுது அந்த சகோதரி தலைக்குப்புறாக படுத்துக்கொண்டு சுய நினைவு இல்லாமல் இரண்டு கை கால்களிலும் பெரிய கட்டிகளுடன் இரண்டு கை கால்களும் மற்றும் சரீரம் முழுவதும் மரைக்கட்டை போல் வீங்கிக் கொண்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் ஏவல் சாத்தான் இருந்தது. அந்த பாஸ்டர் ஜெபிக்க ஜெபிக்க சகோதரியின் கையிலிருந்து அந்த சாத்தான் விழுந்து எழுந்து எழுந்து ஓடியது. ஏவல் ஓடியது. சரீரத்தில் இருந்த கட்டிகள் புண்ணுகள் எல்லாம் உடைந்தது. ஐந்து லிட்டர் நச்சுத்தண்ணிகளாக வெளியே வந்தது. பாருங்க சகோதர சகோதரிகளே, ஐந்து லிட்டர் நச்சுத்தண்ணியாக வந்திருக்குது. ஆண்டவர் கட்டளையிட்டு அவங்க ஜெபம் பண்ணி அனுப்பி அனுப்பியிருக்கிறார். இதை நினைவுக்கு வந்து ஜெபம் ஜெபத்தில் நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் பற்றி எரியும் நான் என்று விசுவாசிக்கிறேன். இன்னும் பார்க்கலாம். அதற்கு பிறகு அந்த சகோதரி மெதுவாக எழுந்து உட்கார்ந்து மெதுவாக பேச ஆரம்பித்தார். பிறகு பாஸ்டர் ஜெபத்தை முடித்துவிட்டு கடையில் வந்து முதலாளியிடம் நடந்தது எல்லாம் சொன்னார். விடுதலை கிடைத்தது. இப்பொழுது எழுந்து உட்கார்ந்து பேசினார். ஏசப்பா அற்புதம் செய்தார். நான் அதை எல்லாம் அறிந்தேன். நான் உடனே கடைக்கு உள்ளே போய், ஆண்டவரே ஏசப்பா, ஜெபத்தை கேட்டீரே, உம்முடைய தூதரை அனுப்பி வைத்தீரே, விடுதலை கொடுத்தீரே, அற்புதம் செய்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா என்று அழுது புலம்பினேன், ஜெபம் பண்ணினேன்.